Pasupathi Pandian versus Venkatesa Pannaiyar அந்த பகைமையால போலீஸ் என்கவுண்டர் இல்லை.
அந்த பகமையாலாம் சாவல.
எதனால?
இவ இவர் வந்து டிடிவி தினகரனோட மோதுறாரு, ரியல் எஸ்டேட்டு.
ஏன், என்ன நடந்துச்சு?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வெங்கடேச பண்ணையார்ன்றவர் யார், பசுபதி பாண்டியன்றவர் யார், என்ன பிரச்சனை?
இங்கே அந்த பசுபதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையார் அது வந்து ஒரு மூலக்கரைன்னு ஒரு ஊரில் நடந்த ஒரு பஞ்சாயத்து. அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து பள்ளத்தில் வாழ்ந்ததுனால பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டார். அந்த மக்களுக்கு எதிரான கொடுமைகள்ன்றது வந்து ரொம்ப அதிகம். இப்போ ராக்கெட் ராஜா நாடார் ரவுடிசத்தில் இங்கே வந்து ஜான் பாண்டியன் பசுபதி பாண்டியன் ரெண்டு பேரும் தான். ஜான் பாண்டியன் மோஸ்ட்லி அரசியலுக்கு வந்துட்டார். பசுபதி பாண்டியனை லோக்கலில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சு அவரை முடிச்சிட்டாங்க.
ஆனா வெங்கடேச பண்ணையார் துப்பாக்கி சூடுதான் என்கவுண்டர்.
துப்பாக்கி என்கவுண்டரு அது டிடிவி தினகரனோட மோதினார்.
ஏன் கவர்மெண்ட்
சசிகலா டீம் பண்ணது கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு டிசி.
பசுபதி பாண்டியன் வர்சஸ் வெங்கடேச பண்ணையார்ன்ற அந்த பகைமையால போலீஸ் என்கவுண்டர் இல்லை.
அந்த பகமையாலாம் சாவல.
எதனால?
இவ இவர் வந்து டிடிவி தினகரனோட மோதுறாரு, ரியல் எஸ்டேட்டு.
ஏன், என்ன நடந்துச்சு?
இவர் எப்போவுமே கன் யூஸ் பண்ணுறவர் வெங்கடேச பண்ணையார். அப்போது இவர் எடுத்துகிட்டு போய் துப்பாக்கி வச்சிடுறாரு டிடிவி. பசுபதி பாண்டியனால் வெங்கடேச பண்ணையார் வந்து ஷூட் அவுட்டுக்குள்ளாகல. வெங்கடேச பண்ணையாரை ஷூட் பண்ணது வந்து ஏடிஎம்கே. இந்த ரவுடிசத்தோட டீட்டெயில் வந்து ரொம்ப பெருசு. நாடார் ரவுடிசத்தோட டெப்த்தும் ரொம்ப அதிகம்.
இது ஏன் கேஸ்ட் ரிலேட்டடா?
முக்குலத்தோர் வந்து சசிகலா காலத்தில் மேலே வந்துட்டாங்க. அவங்க பெரிய அளவுக்கு ஆட்சி அதிகாரங்களை வந்து அனுபவிச்சிட்டாங்க. அந்த விஷயங்கள்லேருந்து அவங்க நிற்கிறாங்க. இந்த மூணு பேரோட மோதல் தான் வந்து தென் மாவட்ட மோதல். அதில் லேட்டஸ்ட்டாக வந்து நடந்தது கவினோட கொலை. இந்த பகமை வந்து இந்த கம்யூனிட்டிகள் மத்தியில் தீரவே தீராது.
என்னைக்கு சார் தெரியும், எப்படிதான் தீரும்? ஏன்னா தீரவே தீராதுன்னா அது இன்னும் அச்சுறுத்தல் இல்லையா?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், பைசன் திரைப்படம் வெளியாகி இருந்துச்சு. படம் பரவலாக பலராலும் பாராட்டப்பட்டுட்டு இருக்கு. முதல்வர் தொடங்கி அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் பாராட்டியிருந்தாங்க. எல்லா தரப்புலையும், பாஜகல இருந்து அண்ணாமலை ஆகட்டும், அல்லது இந்த பக்கம் திருமாவளவன், ஸ்டாலின், இப்படி எல்லா பரவலாக எல்லா கட்சி தலைவர்களுமே அதை பாராட்டுறாங்க, வரவேற்கிறாங்க. முக்கியமான காரணம் அது ஒரு உண்மை கதை. ஒரு கபடி பிளேயர் எப்படி வாழ்க்கையில் முன்னேறாரு, எப்படி வராரு, எவ்வளோ கஷ்டத்துலேருந்து வராருன்னு. அதனோடு பூடகமாக தென் மாவட்டங்களில் இருதரப்பு மோதல் ஒரு முப்பது வருஷமாக நடந்துட்டு இருக்கு. பல கொலைகள் மாறி மாறி நடந்துட்டு இருக்கு. இன்னமும் அந்த பகைமை பாராட்டுற போக்கு இருந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல இதை முடிச்சு வைக்கிற மாதிரியான ஒரு படமா, இது முடிச்சு வச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்திருக்கிறதா அது அமீர் கூட குறிப்பிட்டிருந்தார். ஸோ ஊடகமாக சொல்லப்பட்டிருந்தாலும் அது உண்மை கதாபாத்திரங்களா வெங்கடேச பண்ணையார், பசுபதி பாண்டியன், இந்த ரைவலரி, இந்த பிரச்சனை தான், இந்த பிரச்சனையை மையமிட்டு இவர்கள் இருவரை கதாபாத்திரங்களை வச்சு தான் இந்த பையன் இந்த நடுவுல இருந்து எப்படி வரான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையை வடிவமைச்சிருந்தார். ஓ பலராலும் உடனே தேடப்பட்டு வெங்கடேச பண்ணையார் ஒரு தரப்பு கொண்டாடுது, இன்னொரு பக்கம் பசுபதி பாண்டியனை கொண்டாடுது. இருவரும் யார், ஒருவர் மாதிரி ஒருவர் குற்றச்சாட்டுகள் படத்துல பேலன்ஸ்டாக காட்டியிருக்காங்க. ஆனா வெளியில இவங்க யாரு, வெங்கடேச பண்ணையார்ன்றவர் யார், பசுபதி பாண்டியன்றவர் யார், என்ன பிரச்சனை
அதாவது ஒரு திரைப்படம் வந்து ஒரு சாதி மோதலை வந்து முடிவுக்கு கொண்டு வராது. போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே அப்படின்றது வந்து தேவர் மகனில் கமலஹாசனும் பரதனும் சேர்ந்து உதிர்த்த ஒரு தத்துவ மொழிகள். போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணே. அது வந்து என்னை வந்து பெரிய அளவுக்கு பாதிச்சுது. நான் சினிமாவுக்குள்ளே வர்றதுக்கு அது ஒரு மிகப்பெரிய காரணம் அந்த படம் அப்படின்னு மாரி செல்வராஜ் ஏற்கனவே பேசியிருக்கார், சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்கார்.
ஸோ திரைப்படங்கள் வந்து ஒரு சாதி மோதலை வந்து
முயற்சி முயற்சிக்கலாம்ல, ஒரு சமாதானத்தை நோக்கி முயற்சிக்கலாம்ல, முற்றுப்புள்ளி வைக்க முடியும் கண்டிப்பா.
முற்றுப்புள்ளிலாம் வைக்க முடியாது.
அது மக்கள் மனம் மாறணும்.
மக்கள் மனம் மாறணும். சமீபத்தில் நடந்த கவினோட கொலை, அந்த தேவேந்திர குல மக்களுக்கு எதிரான வன்மம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது வந்து காமிச்சது. அந்த பையன் வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாய பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பொண்ணோட அப்பனும் அம்மாவும் பையனும் சேர்ந்து ஒரு இன்ஸ்பெக்டர் மூலமாக ஒரு சதியை பண்ணி அது கிட்டத்தட்ட ட்ரையல் பார்த்து அவனை கொல்றாங்க. அந்த தேவேந்திர குல வேளாளர் பையனை கொல்றாங்க. அவன் பண்ண ஒரே தப்பு வந்து அந்த முக்குலத்தோர் சமுதாய பொண்ணை அவன் லவ் பண்ணது தான். அது வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த சாதிய வன்மம் வந்து இன்னும் அடங்காமல் அந்த தென் மாவட்டங்களில் இருக்குது அப்படின்றது வந்து கவினோட கொலை வந்து ரத்தம் சதையுமா அதை விழுக்குது. அதுக்காக தான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு பேரும் போய் சிஎம்மை பார்த்து சாதி வன்கொடுமை கொலைக்கு எதிரான சட்டத்தை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நடந்த பல கொலைகள், கொங்கு மண்டல பகுதிகளில் நடந்த பல கொலைகள் வந்து அந்த சாதி ஆணவ படுகொலையை வந்து விளக்கிச்சு. யுவராஜ்னு ஒருத்தன் கடத்தி எடுத்துகிட்டு போய் கொலை பண்ணதும் சரி, இன்னொரு வன்னியர் பொண்ணை வந்து ஒரு தலித்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான்றதுக்காக அவனை எடுத்துன்னு போய் ரயில்வே ட்ராக்கில் கொலை பண்ணதும் சரி, இந்த மாதிரி பல கொடை கொலைகள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆணவ படுகொலையை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வரணுன்றதை வலியுறுத்திச்சு. அது இப்போது லேட்டஸ்ட்டாக கேஎன் பாஷான்ற ஒரு நீதிபதி மூலமாக அந்த ஆணவ படுகொலையை நிறுத்துவதற்கான சட்டங்களை வந்து தமிழக அரசு இயற்றும் அளவுக்கு சென்றது. இங்கே அந்த பசுபதி பாண்டியன் வெங்கடேச பண்ணையார் இந்த மோதல் அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மூலக்கரைன்னு ஒரு ஊரில் நடந்த ஒரு பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. பசுபதி பாண்டியனும் சரி வெங்கடேச பண்ணையாரும் மோதிக்கிறாங்க. மோதிக்கினதுலேருந்து அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இது இன்னொரு விதமான பஞ்சாயத்து. அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து பள்ளத்தில் வாழ்ந்ததுனால பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த மக்களுக்கு எதிரான படுகொ கொடுமைகள்ன்றது வந்து ரொம்ப அதிகம். அதில் ரெண்டு கம்யூனிட்டி வந்து முன்னாடி நிற்கும். ஒன்று வந்து முக்குலத்தோர், அது வந்து உங்களுக்கு கவின் கொலையில் வந்துச்சு. இன்னொரு கம்யூனிட்டி வந்து நாடார், அது வந்து வெங்கடேச பண்ணையார் பசுபதி பாண்டியன் பகையில் அது வெளியில் வந்துச்சு. பசுபதி பாண்டியனை வந்து கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முயற்சி இவங்க சைட்லேருந்து வந்துட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்கடேச பண்ணையார் வந்து கிட்டத்தட்ட ஒரு சென்னை சிட்டி ரவுடி மாதிரி தான். சம்பவம் செந்தில்னு இப்போது ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சம்மந்தப்படுறார் இல்லையா, சம்பவம் செந்திலாக இருந்தாலும் சரி, வெங்கடேச பண்ணையாரோட தம்பி சுபாஷ் பண்ணையாராக இருந்தாலும் சரி, வெங்கடேச பண்ணையாராக இருந்தாலும் சரி, இது ஒரு விதமான ரவுடிசம், ஒரு லான்ச். இப்போ ராக்கெட் ராஜா நிறைய பேர் இருக்காங்க நாடார் ரவுடிசத்தில். இங்கே வந்து ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன் ரெண்டு பேரும் தான். ஜான் பாண்டியன் மோஸ்ட்லி அரசியலுக்கு வந்துட்டார். பசுபதி பாண்டியனை ஒரு லோக்கலில் நடந்த ஒரு விஷயத்தை வச்சு அவரை முடிச்சிட்டாங்க, சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த சாப்டரை வந்து இவங்க எடுக்கிறாங்க. மணத்தி கணேசனை வந்து வெங்கடேச பண்ணையார் அந்த கேரக்டரோடு கொண்டு போயிட்டு வெங்கடேச பண்ணையார் வந்து அவரை எதிர்க்கலை அப்படின்ற மாதிரி ஒரு காம்ப்ரமைசிங் கேரக்டரில் கொண்டு போயிட்டு இவர் முடிக்கிறார் நம்ம மாரி மாரி செல்வராஜ்.
இல்ல, இரு இருதரப்பு பகை, ஆனா அதுக்காக ஒரு திறமை வாய்ந்தவங்களை எல்லாம் முடக்கலை. வெங்கடேச பண்ணையார் மணத்தி கணேசன் அவர் வளர்த்து விட்டதுல முக்கியமான பங்கு அவருக்கு இருக்குங்கிறது அந்த உண்மையை உண்மையா காட்டுறாங்க.
இருக்கலாம், உண்மையாக உண்மையாக காட்டலாம். ஆனால் அந்த பகைகள் வந்து ஈல்டு ஆகல, ஈல்டு ஆகாது.
ஆனா வெங்கடேச பண்ணையார் துப்பாக்கி சூடு தான் என்கவுண்டர்.
துப்பாக்கி என்கவுண்டரு அது டிடிவி தினகரனோட மோதினார் அவர், சசிகலா டீமோட மோதினார்.
ஏன் ஒரு கவர்மெண்ட்
அதுக்காக சசிகலா டீம் பண்ணது கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு டிசி,
பசுபதி பாண்டியன் வர்சஸ் வெங்கடேச பண்ணையார்ன்ற அந்த பகைமையால போலீஸ் என்கவுண்டர் இல்லை.
அந்த பகமையாலாம் சாவலை.
எதனால?
இவர் வந்து டிடிவி தினகரனோட மோதுறாரு ரியல் எஸ்டேட்டு.
ஏன், என்ன நடந்துச்சு?
அதில் வந்து ரியல் எஸ்டேட்டில் இவர் மோதுறாரு. அப்போது இவர் எடுத்துன்னு போய் துப்பாக்கி வச்சிடுறாரு டிடிவிக்கு
ம்
வச்சிடுறாரு. இவர் எப்போவுமே கன் யூஸ் பண்ணுறவர் வெங்கடேச பண்ணையார், ரைட்டுங்களா? அவங்க மனைவி ராதிகா ராதிகா செல்வின்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த அம்மா இங்கே வடசென்னையில் எம்பியாக இருந்தாங்க. அவங்க கூடலாம் நான்லாம் நல்லா பழகியிருக்கேன் அந்த அம்மாவோடலாம். அவர் கன் யூஸ் பண்ணக்கூடியவர் வெங்கடேச பண்ணையார். அதனால் அவரை வந்து நம்ம அக்கா சசிகலா சொல்லி போலீஸ் தான் என்கவுண்டர் பண்ணு. அது கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு டிசி, பேட்ரிக்னு ஒரு எஸ்ஐன்னு சொல்கிறாங்க, அவங்க தான் ஷூட் பண்ணுறாங்க. இங்கே தான் சென்னையில் தான் பெப்சி விஜய், பெப்சி பெப்சின்னு ஒருத்தர் வரும் பேர், அவர் தான் வந்து காட்டி கொடுத்துட்டாரு வெங்கடேச பண்ணையார் அப்படின்னு சொல்லுவாங்க. Theory, as it a theory. அவர் வீட்டில் இவர் பீர் அடிச்சுக்கிட்டு இருந்தார், இவர் வந்தார், ஷூட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வரும். பசுபதி பாண்டியனால் வெங்கடேச பண்ணையார் வந்து ஷூட் அவுட்டுக்குள்ளாகல. வெங்கடேச பண்ணையாரை ஷூட் பண்ணது வந்து ஏடிஎம்கே, அவங்க தான் ஷூட் பண்ணுறாங்க. பசுபதி பாண்டியனை வந்து கொல்றது வந்து இவங்களுடைய ரவுடிசம் வந்து ரொம்ப டீப்பு. இவங்க ரெண்டு பேருக்குடையான மோதல் வந்து ரொம்ப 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 டீப்பு. அதில் அவர் ஒரு இடத்துக்கு வராரு, அந்த இடத்துல வச்சு அவரை போடுறாங்க. யாரை? பசுபதி பாண்டியனை போடுறாங்க. இந்த ரவுடிசத்தோட டீட்டெயில் வந்து ரொம்ப பெருசு. நீங்கள் இந்த நாடார் ரவுடிசத்தோட டெப்த்தும் ரொம்ப அதிகம்.
இது ஏன் கேஸ்ட் ரிலேட்டட் ஆகுது?
அவங்களுக்கு பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது தம்பி. நாடார்களுக்கு பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்டட் இருக்குது. அந்த காலத்துலேருந்து காமராஜ் காலத்தில் மேலே வந்தவங்கல்ல அவங்க. அதுக்காக அவங்களுக்கு அவங்களுக்குரிய பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட் என்பது இருக்குது. தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து அவங்க மேலே வரணும், எங்களுக்கு ரெக்கக்னிஷன் வரணும் அப்படின்றதுக்கான ஃபைட்டு, ஏர்ஜ் அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் அவங்க பட்டியல் வெளியேற்றம், ச நாங்கள் வந்து எஸ்சி கிடையாது அப்படின்றத அவங்க அறிவிச்சிட்டு பட்டியல் வெளியேற்றத்துக்குள்ளே வராங்க. இப்போது தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்றத வந்து நரேந்திர மோடி வந்து தும் தேவேந்திரா அம் நரேந்திரா அப்படின்ற மாதிரி அந்த நான்கு சாதிய பேர்களையும் தேவேந்திர குல வேளாளர்கள்னு கொண்டு வந்தார். ஆனால் அவரால் வந்து எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திரர்களை வெளியே கொண்டு வர முடியல பிஜேபியால். அது ஒரு ஏமாத்து வேலை. அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு செஞ்ச ஒரு ஏமாத்து வேலை, அதை அவங்க பண்ண முடியல. அவங்க வந்து சுய பெருமைகளுக்காக, தன்மானம் சொல்லுவீங்க இல்லையா, சுயமரியாதை, சுய பெருமையில் சுயமரியாதைக்காக போராடுறாங்க அவங்க. இவங்க இவங்களுடைய பிஸ்னஸ் இன்ட்ரெஸ்ட்டுக்காக போராடுறாங்க. இவங்க இவங்க வந்து சசிகலா காலத்தில் முக்குலத்தோர் வந்து சசிகலா சசிகலா காலத்தில் மேலே வந்துட்டாங்க. அவங்க பெரிய அளவுக்கு ஆட்சி அதிகாரங்களை வந்து அறிவி அனுபவிச்சிட்டாங்க. அந்த விஷயங்கள்லேருந்து அவங்க நிற்கிறாங்க. இந்த மூணு பேரோட மோதல் தான் வந்து தென் மாவட்ட மோதல். அதில் லேட்டஸ்ட்டாக வந்து நடந்தது கவினோட கொலை. அது ரொம்ப மோசமான கொலை. அது அந்த இந்த பகமை வந்து இந்த கம்யூனிட்டிகள் மத்தியில் தீரவே தீராது.
இன்னைக்கு சார் எப்படி தான் தீரும்? ஏன்னா தீரவே தீராதுன்னா அது இன்னும் அச்சுறுத்தல் இல்லையா?
அப்படி இல்லை, அவங்க படித்து மேலே வரும்போது, இப்போது நான் சென்னைக்காரன், எனக்கு ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் ஜாதினா என்னன்னு தெரியாது. நக்கீரன் ரிப்போர்ட் ஆன அப்புறம் தான் ஜாதினா என்னன்னு தெரியும். இப்போ எனக்கு ஜாதியே தெரியாத அளவுக்கு ஒரு சமூகமாக என்னை வளர்த்தது எது? சென்னை. ரைட்டா? எனக்கு தெரியவே தெரியாது யார் எஸ்சி, எஸ்சின்னா என்னன்னு தெரியாது சத்தியமாக. டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் தெரியாது. இத்தனைக்கும் நான் நம்ம கொஞ்சம் ஏழை, எங்கள் அப்பா ரயில்வேயில் பியூனாக இருந்தவர், ரொம்ப ஏழை, அஞ்சாவது புள்ளன்னு வச்சுக்கோங்க. இப்போ இத்தனைக்கும் வந்து நாங்கள் வந்து புக்கு வந்து முழுசாக வாங்க முடியாது. புதுசாக ஒரு வருஷத்தில் புக்கு வாங்க முடியாது. இப்போ பாதி விலைக்கு புக்கு கிடைக்குமான்னு தான் எல்லா இடத்துலையும் தேடுவோம். யார் யார் நல்லா புக்கு வச்சுருக்காங்கன்னு ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போய் பார்ப்போம். நல்லா பைண்டிங் போட்டு நல்லா வச்சுருந்தா புக்கு வாங்குவோம். அந்த மாதிரி நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகும்போது அவன் புக்கு பல பேர், பல நண்பர்கள், அவங்கெல்லாம் படிக்காதவங்கெல்லாம் நான் சொல்ல வரல, பல நண்பர்கள் புக்கு வந்து திறந்தே பார்த்துருக்க மாட்டான், பத்திரமா வச்சுருந்துருப்பான். அவன் வேறு எதுலையா படித்தானான்னு தெரியல எனக்கு, வச்சுருப்பான். அந்த புத்தகங்களை அப்படியே புது புக்கு பாதி விலைக்கு கிடைக்கும், வாங்கிட்டு வந்துடுவேன். ஜாதி தெரியாது அவங்களுக்கு. வந்து இடஒதுக்கீடுக்காக கொடுக்குறாங்க. எனக்கு இடஒதுக்கீடும் கிடையாது, தெரியாது, என்னன்னே தெரியாது.
அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி வந்து வரும். நகரமயமாதல் மூலமாக, சிந்தனைகள் மாற்றம் மூலமாக, கல்வி மூலமாக, முற்போக்கான கருத்துக்கள் பரவுவது மூலமாக இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே இந்தியாலேயே நீங்கள் எங்கே போனாலும் ஜாதி பேரை கண்டுபிடிச்சிடலாம். லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ், நரேந்திர மோடி, மோடி கூட ஜாதி பேர் தான், ரைட்டா? நரேந்திர மோடி
அதான் ராகுல் காந்தி மோடின்னு சொல்லி பேசி குஜராத்தில் ஒரு கேஸை போட்டு
கேஸை போட்டு அந்த மாதிரி கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தந்தை பெரியாரோட தாக்கம் வந்து சாதி பேரே அவனும் சொல்லாத அளவுக்கு ஆக்கியிருக்கு
ஆக்கிருச்சு. ஆனால் கிரவுண்டில் நீங்கள் சொல்கிறீங்க இப்போ தென் மாவட்டத்தில் மூணு கேஸ்ட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இவ்வளோ ரைவலரிஸ் இருக்குது.
இருக்கு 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 ரைவல்ரி இருக்கும். சமண மதத்தை வந்து அழிச்சு ஒழிச்சு, பௌத்த மதத்தை அழிச்சு ஒழிச்சு, அவங்களெல்லாம் கழிவுல ஏற்றி கொன்று சமணர்களை மாற்றி பல விஷயங்களை பண்ணி இந்து சமூகம் வந்து பெரிய அளவுக்கு வந்தது. இந்துத்துவம் வந்து இன்றைக்கி பேசக்கூடிய இந்துத்துவம் அப்படி தான் வந்தது. பாப் பிராமணன் தலையில் பிறந்தவன், மற்றவன்லாம் சூத்திரன், அது கீழே இருக்கவன் பஞ்சமன், எல்லாமே வந்துச்சு. ஆனால் எல்லாமே இன்றைக்கி மாறிக்கிட்டு இன்றைக்கி பெரிய அளவுக்கு இல்லை. அவெல்லாம் போய் செட்டில் ஆகிட்டா, அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டா, அங்கேருந்து ஹெச் ஒன் பி விசா இல்லைன்னு ட்ரம்ப் திருப்பி அனுப்பிச்சுட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறும், சமூகம் மாறும், முற்போக்கான கருத்துக்கள் வரும், சமூக வலைத்தளங்கள் பல விஷயங்கள் பல சமூக கோட்பாடுகளை மாற்றும். இன்னைக்கு மாறி போற்றி பாடடி பெண்ணே தேவர் காலடி மண்ணேன்னு சினிமா எடுத்திருந்த இடத்துல மாரி செல்வராஜ் படம் எடுக்கிறார்ல.
ம்
மாமன்னன், இதை விடுங்க, இந்த படத்தை விடுங்க, மாமன்னன்
ம்
ஒரு தாழ்த்தப்பட்டவன் சமூக சபாநாயகராக வந்த வரலாற்றை சொல்லிச்சுல்ல மாமன்னன்.
ம்
போற்றி பாடடி பெண்ணே எங்கே இருக்கு? க கவுண்டர் கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, அது எங்கே இருக்கு? அது எதிர்த்து மாமன்னன் ஒரு படம் எடுக்கிற அதே பெல்ட்டில் இருக்க எங்கே இருக்கு?
ஆனால் கேஸ்ட்டை வச்சு படம் எடுத்து தமிழ் சினிமாவையே இவங்க சீரழிக்கிறாங்கன்னு இன்னொரு பக்கம் இருந்து சொல்கிறாங்க.
அது சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், தலித்துகள் வந்து தங்களை தலித்துகள்னு ஐடென்டிஃபை பண்ணுறது தப்பே கிடையாது. ஆமாம், அவங்க ஐடென்டிஃபை பண்ண தான் செய்வாங்க. அவங்க அவங்க பேரை ஜாதியை சொல்லி அவங்க ஒத்துமையாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து திருப்பி அடங்க மறு அத்துமீறு திருப்பி அடி திமிரி எழு திருப்பி அடி, இது வந்து நியாயம்.
ஏன்னா நீங்கள் வந்து அடக்கி ஆளு, அத்து மீறு, திமிரி எழாதே, உங்களை திருப்பி அடிப்பேன்னு நீங்கள் வந்து ரெண்டாயிரம் வருஷம் அடக்குனீங்கல்ல, அதை மீறி எடுக்கிறது. எப்பவுமே தலித்தியம் அப்படின்றது வந்து நியாயம். அது வந்து சாதி மறுப்பின் ஒரு வழி.
சாதி மறுப்பின் ஒரு முடிவும்.
சாதி மறுப்பின் ஒரு வழி. தலித்தியம் தவறில்லை. அவனை அடக்குனீங்க, எல்லாம் எல்லா வேலையும் பார்த்தீங்க, அவன் திரும்பி வரான்.
ஸோ அப்போ படி இப்படிப்பட்ட படங்கள் சரியானதுதான், தேவையானதுதான்,
இது இப்படிப்பட்ட படங்கள் தேவையானது. இப்படிப்பட்ட படங்கள் எடுக்கப்படுவதற்கான சூழல் வந்து தமிழகத்தில் உருவாயிருக்க, அதுவே பெரிய மாற்றம், முற்போக்கான மாற்றம்,
அதுவே பெரிய மாற்றம். ஸோ நல்ல விஷயம்தான், மாற்றம் நிகழ்ந்தே தீரும்.
நல்ல விஷயந்தான், மாற்றம் நிகழ்தான். அதுக்கு உதயநிதி மாதிரி ஆட்கள் வந்து நட்பு அடிப்படையிலையோ வேற எந்த அடிப்படையிலையோ அவங்க துணை நிற்கிறது ஒரு நல்ல விஷயந்தான்,
ம் பாராட்டுக்குரியது தான்.
பாராட்டக்கூடியது.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்த கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.